எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்து நீ சொன்ன நம்ம நானும் ஒரு குறும்படம் எடுக்கணும்னு தான் திருவனந்தபுரம் வந்தேன். அப்ப வந்து யார்ட்டாவது குறும்படம் எடுக்கணும்னா சிரிப்பான், உள்ளோட ஓட ஒரு நீண்ட படம் கேட்டீங்களா? அப்ப நான் வந்து ஊர்ல வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், எஸ்எல்சியோட படித்தேன். அப்ப நான் சிவாஜி கணேசனுடைய ரசிகன். அப்ப அந்த கிராமம்னா எப்படி கிராமம்னா, இப்ப திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர், சென்னை இப்படிலாம் ஒரு ஊர் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு கிராமத்துல இருந்தேன். இப்ப சிவாஜி ரசிகன், எப்படியாவது சென்னைக்கு போகணும் என்ன செய்யணும் எனக்கு அப்படியே மனசுல அப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அப்ப வந்து சரி சென்னைக்கு போகணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி சென்னைக்கு வர காசு வேணுமே, யார்ட்டையாவது ஒரு குறும்படம் எடுக்க போகணும்னு சொல்லி சிரிப்பான். வந்து அப்படின்ட்டு என்னடா செய்யிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்க ஊர்ல வந்து இந்த கரண்ட் பில் கட்டணும்னா வடக்கங்குளம் அப்படின்னு ஊர் இருக்கு, 3 கிலோமீட்டர். அங்கதான் இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு பணம் கட்டணும். அப்ப எங்க ஊர்ல ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, இப்ப நான் கரண்ட் பில் கட்ட போனோம்னா எங்க மாமா, மச்சான், அக்கா, அண்ணன் இவங்க எல்லாரும் அந்த அந்த பணத்தை என்கிட்ட கொடுத்து கட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. அது ஒரு ரூபா மிச்சம் காப்பி குடிச்சுடுவேன். இப்படி பழக்கமா இருந்தது. ஆனா ஒரு நாள் பார்த்தேன், 300 ரூபா இருந்தது. யோசிச்சேன், ஏய் இதை விட்டா சான்ஸ் போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ண, இங்க இருந்து சென்னைக்கு வரணும். சென்னை எங்க இருக்குன்னு தெரியாது. இப்ப எங்க ஊர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் இருக்காரு. அந்த வாத்தியார் பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கு. அவரு சென்னைக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு. அவர்கிட்ட போனேன், ஐயா வெளியே சொல்லிடுறாங்க, இது கொண்டே போடுவோம், இந்த சென்னைக்கு போகணும், வந்து எப்படி போகணும் சொல்லுங்க அப்படின்னாரு. அப்ப சொன்னார், ஏய் சென்னை மோசமான ஊரு, அட்ரஸ் கேட்டா ஒரு ஆள்கிட்ட கேட்காடா, 2-3 பேர் கேட்கணும், ஏன்னா அட்ரஸ் தெரியாது தெரிஞ்சமா சொல்லிடுவான் என்ன அப்படின்னு சொல்லி நீ வந்து அப்படி எழுதி கொடுத்தாரு. எக்மோர் அப்படின்னு இடம் இருக்கு, அங்க இறங்கணும் அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில்ஸும் என்கிட்ட சொல்லி அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட வந்து அந்த அந்த கரண்ட் பில் எடுத்த பணத்தை கொடுத்து ஓடியாந்தேன். ஒரு மாசம் எங்க ஊர் பூரா கரண்ட் பில் கடை இருட்டு அடக்கு ஒரு கல்யாண வீடு, அவங்க வலை போட்டு தேட அவரை பொண்ணே போட எங்க போயிட்டா அவங்க. அப்படி வந்து எங்க வந்தேன், எங்க வந்து எக்மோருக்கு வந்தேன். எக்மோர் உடனே அந்த பேப்பர்ல பார்த்தேன். எக்மோருக்கு அவர்கிட்ட ஐயா எக்மோர் இதான ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அப்ப சொன்னா, அம்மா இதான் எக்மோர் அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த இந்த சென்னைன்னு சொல்லுவோம், அது எங்க இருக்கு அப்படின்னா, அது இதான் அப்படின்னாரு.
அப்படியா? அப்ப அதான் இங்க பள்ளிக்கூடத்து வாத்தியார் சொன்னாரு, ஒரு தடவை கேட்காடா இப்படி ஏமாத்தோம்னா அது மாதிரி ஏமாத்திய அப்படின்ட்டு அங்கிருந்து வந்து கடைசியில எங்க அண்ணன் பையன் அம்பத்தூர்ல இருக்கான், அங்க போகணும். அப்ப பள்ளிக்கூடத்து வாத்தியார் சொன்னாரு, ஒருவேளை நீங்க அங்க போக முடியலன்னா ஆட்டோ பிடிச்சு போங்க அப்படின்ட்டு. உடனே நான் ஒரு மஞ்சள் பையன் வச்சிருக்கேன், திருத்தூர் முருகன் பத்தாம் திருவெல்லாம் பூசிருக்கேன், வேட்டி கொடுத்திருக்கேன். ஒரு ஆட்டோல போய் கேட்டேன், இந்த மாதிரி அம்பத்தூர் போகணும் எவ்வளவு வேணும் அப்படின்னு. அப்ப அவன் மேலே பார்த்தான், சில கிராமத்து அப்படின்ட்டு அங்க போறதுக்கு 100 ரூபா ஆகும் அப்படின்னா. நான் சொன்னேன், ஏன்னா திருநெல்வேலியில இருந்து சென்னைக்கு வரதுக்கு 70 ரூபாய் வந்திருக்கேன், இங்க இருந்து 100 ரூபாய் இந்த ஊர்ல விளங்குமா அப்படின்ட்டு அங்கிருந்து போய் இங்க அம்பத்தூர் பேசி போயிட்டு இப்போ ஸ்டுடியோ பார்க்கணும்ட்டு இருக்கேன். ஒருத்தன் என்ன பண்ணா என்கிட்ட ஏவி உருண்டை காட்டி என்கிட்ட 500 ஆகிட்டான். ஏவி உருண்டை காட்டி 500 ஆகிட்டான். இப்படிலாம் என்னை ஏமாத்தி பண்ணி கடைசியில வந்து நான் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்த உடனே நான் வீட்டுல கொஞ்சம் படிச்சுக்கிட்டு விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன். வீட்டு பொறுப்பு நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னைய காண உடனே எங்க அப்பா வந்து என்ன பண்ணிட்டா, என்ன என் அட்ரஸ் கேட்டு வீட்டுல ஒரு காலமாடு நிக்கி அதை ஒத்துட்டு அவ சென்னைக்கு வந்துட்டான். எங்க அம்மா வந்து ரொம்ப ரொம்ப தைரியமான ஆளு. அது அவர் தைரியமான ஆளுன்னு ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க ஊர்ல ஒரு இளவட்ட கல் ஒண்ணு உண்டு. அந்த இளவட்ட கல் நாங்க எல்லாரும் தூக்குவோம், தூக்கி ஈஸியா போடுவோம், ஏன்னா அது பழக்கம். அப்ப அதை வச்சுட்டு பக்கத்து ஊர்ல ஒரு அந்த ஊர்ல புதுசா இளவட்டக்கல் போட்டு அதை தூக்கி தூக்கி பார்க்க முடியல. எங்க அம்மா துரத்து போற மாதிரி அவர் தூக்கி தூக்கி பாக்குறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கா. உடனே அவங்க வந்து எங்க அம்மா யோசிச்சிருக்கான், பொம்பளைக்கு இங்க என்ன வேலை, இது வீர சம்பந்தப்பட்டது போ அப்படின்னா. உடனே எங்க அம்மா வந்து அது யாரை பார்த்து பொம்பளைன்னு சொன்ன அப்படின்னு ஏழு தூக்கி இடுப்பு தூக்கி விட்டு இடுப்பு வச்சுட்டு விட்டு வந்துட்டான். அந்த கல்லை அவன் குழியோட்டி பேசிட்டான். அப்படி அப்படி எங்க அம்மா வந்து கொஞ்சம் வீரமான ஆளு. அவளும் என்ன பண்ணிட்டா, பையனை பார்க்கணும் அப்படின்ட்டு வீட்டுல விவசாயம் பார்க்கணும், பையனை பார்க்கணுன்ட்டு பள்ளிக்கூடத்து வாத்தியார்ட்ட வந்து கேட்டு கேட்டு சென்னைக்கு வந்துட்டான். அப்போ அந்த அந்த பள்ளிக்கூடத்து வாத்தியார் சொல்லிருக்காரு, என்ன சொல்றாரு, போமா இல்லைமா ஆட்டோ பிடிச்சி போங்க அப்படின்னு அந்த எங்க அம்மா சொல்லிருக்காரு. அதே மாதிரி எங்க அம்மா வந்து வந்திருக்கா. வந்து ஒரு ஆட்டோல இதே மாதிரி கேட்டிருக்கா. கேட்டு அங்க அம்பத்தூர் போகணும் அப்படின்னு. உடனே ஆட்டோ வரேன் 100 ரூபான்னு சொல்லி ஏற்றிட்டான். ஏற்றிட்டு இவன் ஆட்டோல வந்துகிட்டே இருந்திருக்கா. நம்ம நம்ம ராம்தேட்டு வந்த உடனே எங்க அம்மா சொல்லிருக்கா, ஐயா காலையில இருந்து ஒரு பச்சை கூட வயல் படல, ஒரு டீ குடிச்சு வந்துடுறேன், கொஞ்சம் நிக்கியா அப்படின்ட்டு ஆட்டோ விட்டு போட்டு டீ குடிக்க வந்துட்டான். டீ குடிச்சிட்டு ஆட்டோல ஏறி அங்க அம்பத்தூர் வந்துட்டான். அம்பத்தூர் வந்து நான் ஆட்டோ கேட்டேன், எவ்வளவு வேணும் அப்படின்னு. அவன் 50 ரூபா வேணும் அப்படின்னா. அப்ப எங்க அம்மா சொன்னா, அங்க வச்சு கேட்ட 100 ரூபா கேட்டான் அப்படின்னு. என்ன நடந்திருக்குன்னா, இவன் டீ சாப்பிட்டு வெளியே வந்திருக்கான். எல்லா ஆட்டோக்காரனும் காக்கி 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 சட்டை தான் போட்டிருப்பான். வேற ஒரு ஆட்டில் ஏறி வந்தான். அவன் வரவோட்டு தேடுறான். இந்த பொம்பளை பார்த்து அவ்வளவு பணம் விடக்கூடாது அப்படின்ட்டு அங்க அந்த மாதிரி வந்து இங்கிருந்து பார்த்து ரொம்ப கண்கள் நான் ஏன்டாங்கெல்லாம் வந்த அப்படின்னு சொன்னான். அப்ப நான் வந்து இப்ப நான் நல்லா தான் இருக்கேன். நான் வந்து சும்மா போய் சொன்னேன், நீ செலவுக்கெல்லாம் என்னடா செய்யற அப்படின்னா. நான் வந்து நான் பாண்ட்ஸ் கம்பெனியில் பாண்ட்ஸ் பவுடர் கம்பெனி சும்மா சொன்னேன், பாண்ட்ஸ் பவுடர் கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்னு. உடனே சொல்றா, அப்படியா, அப்ப நீ ஊருக்கு வரும்போது நமக்கு 2 டப்பா பவுடரு, ஏன்னா சித்தி சித்தி மகள் கல்யாணம் பிள்ளை பிறந்திருக்கு, அவளுக்கு பவுடரு ஒரு 10 டப்பா கொண்டாங்க இப்படி சொல்லிட்டு கடைசியில ஒரு 4 நாள் இப்படி இருந்துட்டு சரி நான் ஊருக்கு போறேன் அப்படின்னா. அப்ப நானும் எங்க அண்ணன் பையனும் அம்மா இனி சென்னைக்கு வர போற, இந்த மெட்ராஸ் அவனை சுத்தி காட்டிட்டு நீ ஊருக்கு போ அப்படின்னு அவனை சுத்தி காட்டுறதுக்கு வேண்டி எங்க அம்மா கூட்டிட்டு அப்படி வாரம். முதல்ல வள்ளுவர் கோட்டை கொண்டு விட்டேன். வள்ளுவர் கோட்டை விட்டுட்டு சொன்னேன், இதான் வள்ளுவர் கோட்டம் அப்படின்னு. உடனே அவ அப்படியே பார்த்துட்டு, இல்ல இந்த வள்ளுவர் கோட்டத்தை கட்டு யாரு அப்படின்னா. நான் சொன்னேன், கலைஞர் கருணாநிதி அப்படின்னா. பத்தியாடா எவ்வளவு இடத்துல வச்சு போட்டுருக்கான் அப்படின்ட்டு அதை விட்டுட்டு அப்படியே நம்ம மவுண்ட் ரோடு போனோம். மவுண்ட் ரோடு போனோடனே எங்க ஊருக்குலாம் கார் எப்போ வரும் தெரியுமா? யாராவது மிலிட்டரிக்கார வந்தா தான் கார் வரும். எங்க ஊருக்கு காரே வராது. எங்க ஊர்ல காரை பார்த்தே கிடையாது. இவன் மவுண்ட் ரோட்ல வந்து காரை பார்த்த உடனே அங்கே இங்கேயும் கார் போயிட்டு இருக்கா. இவன் மிரண்டா. இவன் சொன்னா, இல்ல வந்து இப்படி இவ்வளவு நெருக்கம் போறவங்கள ஒரு ஒரு இடிச்சுக்க மாட்டானா? அவனும் இடிக்க மாட்டான். சரி சரி ரோட்ல இந்த பக்கம் போறான் இங்க போறான், இந்த பக்கம் போறான் ஆபீஸ் போறான் அப்படின்னு. அப்ப சொன்னா அவன் இந்த பக்கம் போறான் வீட்டுக்கு போறான், இல்ல இல்ல அவன் அவன் ஆபீஸா போறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில எல்ஐசி கொண்டு காட்டினேன். எல்ஐசி காட்டின உடனே சொன்னா, எவ்வளவு பெரிய பில்டிங்கா இருக்கு, இது எத்தனை இருக்குன்னு, 16 மாடி இருக்குன்னு. உடனே அவன் என்றா, இல்ல 13 நாள் இருக்கு. சரி சரியான்னு 16 இருக்கு. 16 இருக்கு சொல்றா, இல்ல இவ்வளவு பெரிய பில்டிங்க கொத்த நாள் எத்தனை நாள் கட்டிருப்பான். சரி அந்த மேல விட்டுள்ள பொம்பளையாளு கீழே தண்ணிட்டு வரணும்னா எப்படி வருவா? கஷ்டமா இருக்கும். நான் சொன்னேன், இவரு அது லிப்டுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த லிப்ட்ல ஏறி கீழே வருவாங்க. சரி இதான் லிப்ட் அச்சா போனேன் அப்படின்ட்டு மேல என்ன இருக்கு அப்படின்னா எல்ஐசி அப்படி எல்ஐசின்னு எழுதியிருக்கு அப்படின்னு. அப்பா சொன்னா எல்ஐசினா என்னடா அர்த்தம் அப்படின்னா, நான் சொன்னா அண்ணன் தம்பி 3 பேர் சேர்ந்து இந்த பில்டிங் கட்டிருக்கோம் அப்படின்னு. உடனே எங்க அம்மா ஆள ஆரம்பிச்சிட்டா. எங்க அம்மா பத்தியா உங்க அண்ணன் 60 ரூபாய்க்கு உங்க சிதம்பரம் வெட்டி போட்டான், இது ஒத்துமையா இருக்கு பாத்துக்கோ, இது ஒத்துமையா இருந்தா தான் இந்த பில்டிங் கட்ட முடியும் போல இருக்கு அப்படின்ட்டு அதை காட்டி கடைசியில அவ வாழ்க்கைய கடலை பார்த்தே கிடையாது. அப்பதான் கொண்டு கடலை கொண்டு பார்த்தேன். கடலை பார்த்தோன்னே அப்பா இங்க மழை கொட்ட கொட்டு கொட்டிருக்கு அப்படின்ட்டு தண்ணி அள்ளி குடிச்சா ஒரே உப்பு உப்பு கடவுள் இப்படி இஷ்டம் சே அப்படின்ட்டு அங்கிருந்து கூட்டு வந்து ஒரு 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 ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டோன்னே அவன் ஒரு தோசை 40 ரூபா அப்படின்னா. உடனே இவ வந்து வந்து எனக்கு பசி தாங்க முடியல. என்ன விட இல்லை எனக்கு பசிக்கல, என்ன ஒரு ஆப்பிள் 40 ரூபா இந்த ஊருக்கு இங்கடா இது விளக்க போறோம் அப்படின்னு சொல்லி அப்படின்ட்டு வந்துட்டு இருந்தோம். வந்து டிராபிக் போலீஸ் நடு ரோட்டை நிற்கான். எங்க அம்மா சொன்னா, இல்ல நடு ரோட்டு நிக்கான இது இல்லை காரில் அடிப்பட்டு செத்துவான்னு. இல்ல இல்ல அவன் அவன் எதுக்கு நிக்காமனா அங்குள்ள காரன் இங்குள்ள காரன் முட்டிடப்படான்ட்டு அங்க நிக்கிறான் அப்படின்னு. உடனே எங்க அம்மா வந்து கண்களை ஆரம்பிச்சிட்டான். பத்தியா பிள்ளை குட்டியை காப்பாத்துக்கு நடு ரோட்ல நிக்கான், ஏதாவது ஒரு பிரேக் காத்துக்கு செத்தானே போவான் அப்படி இப்படின்னு சொல்லி எங்க அம்மா வந்து வச்சு அங்க அந்த பீச்சு பிற மட்டும் காட்டிட்டு போயிட்டு ஊருக்கு அனுப்பி வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் சொன்னாங்க ரொம்ப நேரம் ஆகும். கடவுளை என்ன குறும்படம் எடுக்குன்னு வந்தோம்னா அப்படிலாம் கஷ்டப்பட்டுன்னு சொல்லுவாரேன். ஏன் இல்லை இன்னொருத்தன் இன்னொரு ஒருத்தன் என்னை பார்த்தான். பார்த்து இனி ஊர்ல இருந்து நடிக்கிறதுலாம் செஞ்சுக்கிட்டு, அதாவது நான் ஒரு கதை ஒன்று வச்சிருக்கேன். அந்த கதை வந்து எப்படின்னா அது கதைக்கு சரியான ஆள் கிடைக்க மாட்டேங்க. உங்க முகம் கரெக்டா இருக்கு, ஆமா நீங்க நடிக்கிறீங்க, இங்க இதுல பெரிய ஆளா ஆவீங்க, இதான் நீங்க ஹீரோ அப்படின்ட்டான். உடனே எனக்கு என்னன்னா என் கையில பைசாலாம் அவனுக்கு செலவழிச்சுக்கிட்டே இருக்கேன். அவனோட கதையை சொல்லி சொல்லி சொல்லுங்க, இன்னைக்கு சொல்றேன் நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அவங்க ஊருக்கு ஒரு டிக்கெட் எடுத்து கொடுங்க, சட்டை எடுத்து கொடுங்க, இப்படி இருக்கு. கடைசியில ஐயா கதையை சொல்லுங்க அப்படின்னு. அப்ப சொன்னா என் கதையை கேட்டுட்டு யாரெல்லாம் என் கதையை கேட்காங்களோ அவ்வளவு பேரும் அழுதுக்காண்டான். அப்படி ஒரு அனுமதிச்சுக்கிறா, அப்படி ஒரு கதை அப்படியா யார் சொல்லுங்க அப்படின்னு. அதே மாதிரி அவன் அனுமதிச்ச கதையை சொல்லலாம் சொல்ல சொல்ல எனக்கு கண் கலங்குது, அப்படியே கண் கலங்குது. அப்ப நான் கேட்டேன், சரி கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு. அப்ப அவன் சொன்னா, கைவீசம்மா கைவீசும், கடைக்கு போறா கைவீசும். நான் சொன்னேன் அது பாசம் இல்லைன்னு, அது பிளாக் அண்ட் ஒயிட், நம்ம கலர்ல எடுக்க போறோம். போனதா நீ ஏமாத்தி சரிங்களா? அப்படி போன நிறைய போயிட்டு இருக்கும். நான் என்ன குறும்படம் எடுக்க வந்தோம்னா, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி. ஆச்சா, இப்ப கட்டபொம்மன் படத்துல வந்து சிவாஜி எப்படி பேசியிருப்பாரு? ஏற்றம் விரித்தாயா, நாட்டு நட்டாயா, கடை விரித்தாயா, அங்கு கொஞ்சம் விளையாடும் எங்களை பெண்களுக்கு மஞ்சள் அடித்து படிப்பிருந்தாயா, அல்லது மாமனா மச்சானா மான கட்டவனே அப்படின்னு சுத்த தமிழ்ல பேசுறாரு. எனக்கு என்னன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சொந்த ஊர் திருநெல்வேலிதான். அப்ப திருநெல்வேலி பாஷையில பேசியிருக்கோம். ஆமா, படத்தை தப்பா எடுத்தானே அப்படின்ட்டு திருநெல்வேலி பாஷையில எடுத்துட்டு நான் அறிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா. அப்பதான் ஒருத்தர் கேட்டாரு, சரி திருநெல்வேலி பாஷையில எடுக்கணும்னு சொல்லி எப்படி எடுப்ப சொல்லு அப்படின்னாரு. அப்ப நான் திருநெல்வேலி பாஷையில பேசி காட்டினேன் கட்டபொம்மன் படத்தை. எப்படின்னா, ஏய் பாஞ்சாலம் குச்சி கொள்ளையா ஆட்சி மேல இருக்கு, ஒரு எறும்பு விட முடியாது. வெளிச்சா வாழெடுதே வாழெடு, அது என்ன வந்தாலும் சரிதான், இன்னைக்கு ரெண்டு ஒன்று பாத்திரம் தான். அது டக்குன்னு வெள்ளையத்தை வாழ எடுத்தான். அவன் பொண்டாட்டி வெள்ளையமா வந்து மறைச்சுக்கிட்டா. முடியை கெடுத்து பிடி போயிடுவான். அவன் எங்க அனுப்புன எங்க வந்து நிக்க இந்த சாரது கரண்டியா? வெள்ளக்காரன் கூட மோத வேற ஆள் இல்ல, உன்னை ஏமாளிப்பேன்னு அனுப்பிக்கான். அவன் கையில வெடி வச்சிருக்கான். சும்மா கிட்ட போய் அளவு டப்புன்னு வெடிச்சிருந்தா அது சாப்பாடு கிட்ட கிடப்பானா. வெளித்தல் கோச்சு அந்த டப்புன்னு அடிச்சுனா சரிக்கு இல்ல, இதுக்கா மாட்டடிக்க காய பிடிச்சேன். உன்னை என்ன கெட்டுன்னு அன்னைக்கே குடும்ப நாசம் போச்சேன். நானே பயப்படல, நீ பயப்படல, வெள்ளக்காரன் என்கிட்ட வந்துருவானா? அப்படியே வந்து சமைச்சுக்கோ, கையில வாழ்ந்துட்டு துண்டா வெட்டிடுவேன். நீ ரொம்ப பயப்படுத, என்னை பயக்காட்டி கொள்ள பாரு. ஆண்டு வெள்ளத்தை டக்குன்னு வாழ எடுத்தான். வாழ்க்கை பொண்டாட்டுனா வெள்ளைக்காரன் சுச்ச தட்டினா 5000 பேர் சாவுற அணுன்னு வச்சிருக்கான். இந்த வாழை வச்சு எரிச்சு போற அட கோட்டியார் போய் உள்ள நான் அவ்வளவு வேற கட்டவனா எவ்வளவு நான் வெள்ளைக்காரன் கூட நேரடியாக போன பண்ண நம்ம கட்டவன் கோட்டத்துல அது உள்ள இருந்துடுவேன். வெள்ளைக்காரன் வர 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 டப்பு டப்புன்னு தள்ளி வெட்டும்னா பொண்டாட்டுனா அங்கே அந்த கோட்டையும் போகாத, அந்த சோறு ரெட்டா வெடிச்சிருக்கு, அந்த வெடிப்போட ஒரு வெடி போற பாரு. சொல்லுங்க ஊர்ல கோயில கொடையா எங்க ஆத்தா காயம் போட்டுருக்கா, உடனே வேடிச்சு அடிச்சிருக்கா, ஆடு பிடிச்சு விட்டுருக்கா. இங்கிருந்து போய் நல்ல கறியை தின்னுட்டு வரும்போது உப்பு கண்ட வாங்கிட்டு வரமாட்டான். வெள்ளத்தர கோவத்து தூக்கி போட்டு மிதிச்சோம்னா தூத்துக்குடி விடுவாமா. நான் நாட்டை பத்தி பேசினி ஆட்டை பத்தி பேசினி ஓ போறா ஏன் கணக்க தொண்டை வத்த அப்படின்னு வெள்ளைத்தவன் சண்டை போறது குதிரை போறான். குதிரை செத்து கிடக்கு. அப்ப வெள்ளைத்தவன் கேட்டா பண்ணிட்ட எவ்வளவு நேற்று தான் இந்த குதிரைக்கு ஹில்லுன்னு பேர் வச்சேன். அவ சொன்னா பேரு ஹில்லுன்னு வச்சேன், அதுக்கு புல்லு வச்சே நீ அதான் செத்து கிடக்கு. இப்ப வெள்ளைத்தவன் சண்டை போனா வெள்ளைத்தவன் செத்துட்டான். வெள்ளைத்தவன் செத்தோடனே கட்டவன் பார்த்தான், வெள்ளையத்தேவா என் நஞ்சா சிங்கமே என்னை விட்டு போயிட்டாங்க, இனி வெள்ளக்கார என்னைய கொல்லுது உறுதி, இன்னும் படுக்காது பேர நெஞ்சில வீச்சு கொல்லாம விட மாட்டேன்ட்டு கட்டவன் நேர வீட்டு போனான். அவன் பொண்டாட்டி பார்த்தான், செக்கமா நான் சண்டைக்கு போறேன், நீ என்ன சொல்ற? நான் என்ன சொல்ல போறேன்? நான் சொல்ல கேட்கா போறேன், ஒரு ஓரமா நின்றுட்டு வந்துரு, நடு கொடுத்தவன் டப்புன்னு சுட்டி பண்ணிருவான். செக்கம்மா போகும்போது திரும்பி திரும்பி பார்க்க என்னே தெரியல. ஆமா ஏன் போன திருமணம் தெரியுது, தெரிஞ்சு சாகல. இப்ப கட்டமா சண்டை போனா வெள்ளக்காரன் பிடிச்சிக்கிட்டான். நீ தான் கட்ட போனா இல்லை இப்ப யாரு இல்லைங்கா, ஏ நீதான் ஜாக்சன் துறை அப்படின்னா அவன் எஸ் அப்படின்னா. இங்க இந்த இங்கிலீஷ் பேச எங்க ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாரோட வச்சுக்கோ, உனக்கு தான் இங்கிலீஷ் பேச நினைக்காத, எனக்கும் இங்கிலீஷ் பேச தெரியும். He wanted said the fountain pen as he glad exclamations. What do you want? Send a fool, get out, nothing. Exam through that இது ஹேக்கரிச்சியா, அது நாத்திரட்டியா, அது களபரிச்சியா, அது எங்க ஒரு சமைஞ்ச பிள்ளை சட்டிச்சு குடிச்சா, ஒரு பேரும் பார்க்க கேட்கிறே. வெறும் அடிச்சா கூட ஊருக்கு போறது 3 மாசம் ஆகும். எல்லாரும் விதி வந்தான் சாப்பிடுவான், அந்த மிதி பண்ணி சாப்பிட்ற பாரு. இனிமேல் இந்த கப்ப கேட்டாலுங்க உட கையில வாழ்ந்துட்டு வாயில ஒரே குத்து. இங்கிலீஷ் நாட்டு இங்கிலாந்து போற. நன்றி, வணக்கம். அப்படியே இப்படி ஆமா இப்படி சென்னைக்கு வந்து ஏதோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா என் லைஃப் எப்படின்னா எனக்கு பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும், எலும்பு கிடைக்கல. இப்ப பல்லு இருந்து ஆடுது, என்னுடைய எலும்பு போடுறாங்க. நன்றி, வணக்கம்.